எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ seemaan periyaar குறித்து பேசிய அந்த சர்ச்சையான வார்த்தைகள், உனக்கு சந்தோஷம் வேணும்னா தாயோட தங்கையோட அக்காலோட கூட உறவு வச்சுக்கோன்னு பெரியார் சொன்னாராம். இது எல்லாரும் பார்த்து தமிழ்நாடே காரி துப்பிட்டு இருக்குது. மதுரை கிளை உயர்நீதிமன்றமும் இவர் சமூக பதற்றத்தை ஏற்படுத்தி குளிர்காய பார்க்கிறார் என்று குட்டு வைத்திருக்கிறது. குண்டாஸ் பாய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் seemaan மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரியார் அறுபது ஆண்டு காலம் தமிழ் சமூக முன்னேற்றத்திற்காக பார்ப்பனிய எதிர்ப்பை மையமாக கொண்டு பாடுபட்டவர். அறுபது ஆண்டு காலம் பொது தொண்டில் இருந்தவருடைய சாரம் பார்ப்பனிய எதிர்ப்பா, யாருனாலும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்றதுக்கு ஊர் ஊரா போய் பட்டி தொட்டி எல்லாம் அதுதான் பேசினாரா? இது ஒரு சாதாரண கேள்வி. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை அல்லது சமூகத்தை பெரியார் சொன்ன ஒரு சொல்லாத செய்தியை எடுத்துக்கொண்டு இவன் சமூகத்தில் விதைக்கிறான் என்று சொன்னால் இவனுடைய நோக்கம் என்ன? உண்மையில் அம்பேத்கரும் பெரியாரும் இந்திய அரசியல் வானில் எதுவாக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள்? ஆனால் இவர்கள் எப்படி அந்த பிம்பத்தை உடைப்பதற்காக பாடுபடுகிறார்கள்? அந்த கட்சிக்காரன் எவனா இருந்தாலும் சரி, தலைவன் எப்படியோ அப்படித்தான் தொண்டனும். எனவே இவன் வழிகாட்டுகிறான், அவன் சொன்னதை நியாயப்படுத்தி பலரும் பேசிக் கொண்டிருக்கிறான். பெரியாரை முன்னாடி இவங்க படிக்கலையா? படிக்காம அப்போ பெரியாரை ஆதரிச்சுட்டாங்களாம், இப்போ படிச்சுட்டாங்களாம். படிக்க படிக்க அவரது ஒவ்வொரு கட்டுரைகளும் எல்லாமே அவர் வெளிப்படையாக பேசினார், மக்களிடம் வெளிப்படையாக செயல்பட்டார். அவருடைய எல்லா எண்ணங்களும் கருத்துகளும் எழுத்தில் இருக்கின்றன. குறிப்பாக வே ஆனைமுத்து ஐயா அவர்கள் பெரியாரின் பெருந்தொண்டர், பெரியாரின் பணிகளை எல்லாம் ஒளிநாடாக்களில் இருந்து எழுத்துகளாக மாற்றி பெரியார் ஈவேரா சிந்தனைகள் என்று மூன்று பெரும் தொகுதிகளாக தமிழ் சமூகத்திற்கு வழங்கியிருக்கிறார். அதை மொத்தத்தையும் படித்தா எல்லா கட்டுரையிலும் நீ தாயோடும் தங்கையோடும் அக்காவோடும் உறவுகள்லாம் சந்தோஷமாயிரு என்று தான் எழுதியிருந்தாரா? என்ன அயோக்கியத்தனமான வாதம் உங்களுடைய வாதம்.
எங்கோ ஒரு மூலையில் அவர் வேறு எதையோ சொல்லுவதற்காக மனு தர்மத்தில் இப்படி இருக்கிறது, சாஸ்திரத்தில் உன் சாஸ்திரத்தில் உன்னுடைய கடவுள்கள் இப்படியெல்லாம் சொல்லுகிறார்கள் என்று சொல்ல வந்ததை எல்லாம் கூட நீங்கள் இப்படி திரித்து பெரியாரின் பிம்பத்தை உடைப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இன துரோக வேலையை எப்போது நிறுத்தப் போகிறீர்கள்? நீங்கள் ஒருபோதும் நிறுத்த மாட்டீர்கள் என்பது தெளிவாக தெரியும். ஆனால் தமிழ்நாட்டு இளைஞர்களை காயடிக்கும் உங்கள் கயமைத்தனத்தை தமிழக மக்கள் தெளிவாக உணர்ந்தே இருக்கிறார்கள். மேலும் மேலும் நீங்கள் அம்பலமாவீர்கள். உங்களது இந்த அயோக்கியத்தனமான அரசியல் ஒரு நாள் முடிவிற்கு வரும். அது முடிவிற்கு வரும் வரை தமிழ் சமூகத்திற்கு விடிவில்லை. நீங்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லுவதையெல்லாம் தமிழ்நாட்டு இளைஞர்களை தமிழ் தேசியத்தின் பின்னால், சரியான பாதையின் பின்னால் திரண்டு விடாமல் தடுக்கின்ற தமிழ் தேசியம். தமிழ் தேசியம் என்று சொன்னால் ஒரு தேசியத்திற்கு ஒரு எல்லை இருக்க வேண்டும். அந்த எல்லை எப்படிப்பட்ட எல்லை? தமிழ்நாட்டு எல்லையை கொண்டதா உங்களுடைய தமிழ் தேசியம்? அப்படியானால் இந்திய தேசியத்தில் எதற்கு வாக்குச்சீட்டு அரசியலுக்காக பதிவு செய்திருக்கிறீர்கள்? இந்திய தேசியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். மாநில சுயாட்சியை நீங்கள் சொல்லுகிறீர்கள். மாநில சுயாட்சி என்பதை ஏற்கனவே திமுகவின் கொள்கைதான். அதற்கும் உங்களுக்கும் பெரிய வேறுபாடு எதுவுமே கிடையாது. ஆனால் தமிழ் தேசியம் என்கின்ற முகமூடி முகமூடி மாத்திரம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. தமிழ் தேசம், தமிழ் தேசிய அரசோடு, ஒரு இறையாண்மை அரசோடு இணைய வேண்டியதன் பொருள் தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழ் தேசிய இறையாண்மை அரசியலோடு இணைந்தது. நீ இந்திய தேசிய இறையாண்மை அரசியலோடு இணைந்து கொண்டு அவனுடைய வாக்குச்சீட்டு அரசியல் கட்சியை பதிவு செய்து கொண்டு தமிழ் தேசியம் என்று ஏய்ப்பதெல்லாம் உண்மையான தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பவர்களுக்கு, ஒரு இறையாண்மை கொண்ட தமிழ் தேசிய அரசியலுக்காக நிற்பவர்களுக்கு உன்னுடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் நன்றாக தெரியும். புதிதாக வரக்கூடிய இளைஞர்களை காயடித்து அவர்களை ஒன்றுக்கும் உதவாதவர்களாக மாற்றுவதுதான் உன்னுடைய தமிழ் தேசியம் என்ற போலி முகமூடி. உன்னுடைய போலி தமிழ் தேசியம் ஒரு நாள் திரை கிழித்து தொங்கவிடப்படும். அதுவரை உன்னுடைய ஆட்டம் செல்லும். பெரியார் யாரோட வேணாலும் சந்தோஷமா இருக்குன்றது தான் பட்டி தொட்டிலாம் போய் பிரச்சாரம் பண்றாரு. அயோக்கிய பயல்களே, எப்படி இவ்வளவு பச்சையாக ஆர்எஸ்எஸ் காரன் கூட சொல்ல தயங்கும் ஒரு அவதூறை உங்களால் பேச முடிகிறது? இந்த இடத்தில் பிறந்ததால் உங்களால் பேச முடிகிறது. அவன் பார்ப்பனிய ஆரிய கொள்கைக்காக நிற்பதால் அவனால் வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை. உங்களை கொம்பு சூவிட்டிருக்கிறான். இதுதான் தமிழ்நாட்டு அரசியலாக இப்போது இருக்கிறது. பெரியாரின் பிம்பத்தை உடைப்பதுதான் உங்களுடைய முழு நேர வேலையாம். திராவிடத்தை திரகழிப்பதுதான் உங்களுடைய முழு நேர வேலையாம். தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் திராவிடத்தை எதிர்த்தவரா? நீங்கள் பிரபாகரன் வழி பிரபாகரன் வழி என்று சொல்ல, பிரபாகரன் வழி திராவிட எதிர்ப்பா, பெரியார் எதிர்ப்பா? உங்களால் பதில் சொல்ல முடியுமா? பெரியாரை முன்ன படிக்கலையா? இப்போ படிச்சுட்டாங்களா? என்னென்ன படிச்சு கீழ்ச்சிங்க நீங்க? படித்திருந்தால் அதனுடைய ஒட்டுமொத்த அவருடைய கருத்தின் சாரம் யாரோட சந்தோஷமா இருக்குன்னு சொன்னத்தானா? அவருடைய கடைசி பேருரையை நீங்கள் எல்லாம் படித்திருக்கிறீர்களா? அதை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு துணிவு இருக்கிறதா? யோக்கியதை இருக்கிறதா? நேர்மை இருக்கிறதா? மரண சாசனம் போல பெரியார் கடைசியாக ஆற்றிய அந்த உரையில் அவர் யார் வேணாலும் எல்லாரும் சந்தோஷமா இருங்க, அம்மா கூட தங்கச்சி கூட அக்கா கூடலாம் சந்தோஷமா இருங்க, அதை தான் பேசினாரா மரண சாசனத்தில்? அட அயோக்கிய நாய்களா! தமிழ்நாட்டில் உங்களுடைய அரசியல் செல்லா காசு ஆக்கும் வரை, தமிழ்நாட்டில் உங்களது அரசியல் செல்லா காசு ஆகும் வரை தொடர்ந்து உங்களுடைய இந்த திமிராட்டம் நடந்து கொண்டிருக்கும். நீங்கள் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு, பாஜகவால் ஊட்டி வளர்க்கப்படும் பாம்பு. எனவே நீங்கள் அப்படித்தான் இருப்பீர்கள். உங்களுடைய அரசியல் பச்சை அயோக்கியத்தனமான அரசியல், பார்ப்பனியத்தை பாதுகாக்கும் அரசியல், பார்ப்பனியத்திற்கான அரசியல். அதனால தான் உங்களால் வெளிப்படையாக சொல்ல முடிகிறது, ரெண்டாயிரம் வருஷமாக நம்ம கூட இருக்கிறான் பார்ப்பனை, நான் எப்படி தமிழன் இல்லை என்று சொல்லிவிட முடியும் என்று உங்களால் வெளிப்படையாக சொல்ல முடிகிறது. பாப்பா உங்களுக்கு தமிழ தமிழ்நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட திராவிடம் உங்களுடைய எதிரி. திராவிடம் என்பது ஒரு இன அடிப்படையில் தொடர்ந்து மரபினமாக இருந்த அந்த திராவிட இனத்திலிருந்து தான் தமிழ், தெலுங்கு, துளு, மலையாளம், கன்னடம் என்று பல மொழி குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது. இந்த உண்மை உங்களுக்கு தெரியும். தெரிந்தாலும் நீங்கள் பார்ப்பனியத்திற்கு அடிமை சேவகம் செய்வதற்காக பச்சை அயோக்கியத்தனமான அரசியலை முன்னெடுத்திருக்கிறீர்கள். இது ஒட்டுமொத்த தமிழக மக்களாலும் நீங்கள் காரி உமிழப்படுவீர்கள். அதற்கான காலம் நெருங்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.